தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பாஜக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. என்னென்னா, ஏரல் ஆத்தூர் முக்காணி இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால், அது சரியாக சொல்லணும்னா போன வருஷத்தை நவம்பரில் இதே போல் பெரிய மழை வந்திருக்கு. அப்போ அங்கே இருந்த பாலங்கள் சேதமடைஞ்சிருக்கு. இதை சீர் பண்ணி கொடுங்க, இந்த இரண்டு ஊர்களையும் இணைக்கக்கூடியது அந்த பாலம், அதை சரி பண்ணி கொடுங்கன்னு பல முறை கோரிக்கை வச்சுருக்காங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வருஷம் ஆனால் அதுக்கு திதி கொடுத்து இது பண்ணல. அதுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக பூ மாலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அஞ்சலி செலுத்த போனால் அவங்கள ஏதோ ஒரு திருடனை பிடிக்கிறது மாதிரி போலீஸ் அப்படியே தாவி போய் அவங்கள பிடிச்சி கைது செய்கிறாங்க. இது வீடியோக்களில் செய்தியாகவும் வந்திருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 2023 டிசம்பர் 17 அப்போ அங்கே பெரும் மழை பெஞ்சதில் அந்த முக்காணி, ஏரல் முக்காணி பாலம் உட்காந்து போச்சு. உட்காந்து போனோன்னா அது எப்போ வேணால் உழுங்கிற ஒரு பயம் இருந்தோடனே அங்கே தூத்துக்குடி மாவட்ட பிஜேபி நிர்வாகம் தீர்மானம் போட்டு இந்த பாலத்தை ரிப்பேர் பண்ணி சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷம் ஆகியும் இந்த மழைக்கு அப்புறமும் இந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறமும் அந்த பாலம் சரி செய்யப்படலை. அதனால நேத்திக்கு அஞ்சலி செலுத்த போயிருக்காங்க. நேத்தி நைட்டு நான் ராஜா கண்ணா அண்ணன்ட்ட வேற சில விஷயமா நம்ம உள்கட்சி விஷயம் சார்பாக பேசுறதுக்காக ஃபோன் பண்ணேன். அப்போ ராஜா கண்ணன் தான் சொன்னார், ஒரு வருஷம் ஆகி போச்சு, அது போன டிசம்பர் 17 பாலம் உட்காந்தது, அவங்க இன்னும் இது இன்னும் அவர் கரெக்டாக இதுவும் சொன்னார், இன்னும் ஒரு வருஷம் கழித்து உறுதியாக செய்வாங்க. அது ஏன்னா ஒரு வருஷம் கழித்து செய்கிறாங்க? இப்போ நிலக்கரிக்கு சொன்னோம்ல, இந்த கான்ட்ராக்டு, அந்த shifting belt, conveyor belt shifting, அந்த மாதிரி இந்த பாலத்துக்கு வந்து 10 வருஷம் அவங்க இது பண்ணணுமா, அந்த எந்த கம்பெனி கட்டி குடிச்சிச்சோ அவங்க மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கணும்.
shift என்ஷூர் கம்பெனி
இப்போ இந்த வருஷத்தோட 9 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் இழுத்தாச்சுன்னா அடுத்த வருஷம் அதுக்கு புதுசாக டெண்டர் போட்டு புதுசாக கான்ட்ராக்ட் விடலாம், அதில் புதுசாக கமிஷன் பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. எங்கள் ஊர் அனிதா ராதாகிருஷ்ணன் அப்படிதான் ஏன் நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி, கீதா ஜீவன் அப்படிதான் நினைக்கிறாங்கன்னு சொல்லி, இது ஏன் கருத்து இல்லை, நீங்களும் இதை எனக்கு சொல்ல, நம்ம ராஜா கண்ணன் அண்ணன் சொன்னது இதை. மேலும் விவரம் வேணும்னா ராஜா கண்ணனை கேட்டாங்கன்னாக்க நிறையா விவரங்கள் இதை பற்றி நிறையா வச்சிருக்காரு. அவர் நேற்று சொன்னார். அப்போ தான் நான் யோசிச்சு பார்த்தேன், இவங்க பாலம் கட்டும் போதே அவங்ககிட்ட மேக்சிமம் கமிஷனை உருவிடுறாங்க. மேக்சிமம் கமிஷனை உருவினத்துக்கு அப்புறம் அவன் கட்டுறதுலையும் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கூட அவனை போய் இவங்களால நீ அதை சரி செய்யணும்னு சொல்ல முடியிற அளவில் இல்லை. இல்லை, அடுத்த கொடுமை என்னன்னா, மக்களுக்காக தான் நாங்கள், மக்களால் தான் நான், மக்களுக்கு மக்கள் தான் எங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க, பிஜேபிக்கு எங்கேயா தேர்ந்தெடுத்திருக்காங்களா அப்படின்னு ஆணவத்தோட பேசுற திமுக, அங்க அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் கீதா ஜீவன் 2 மந்திரிமாருங்க இருக்காங்க, ஒரு எம்பி, அதுவும் யாரு, எப்பேற்பட்ட எம்பி, அவங்க வந்து கவிதாயினி, இன்று வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணி, மாலை 5:30 மணி வெள்ளிக்கிழமை மாலை, இப்படி மடக்கி மடக்கி எழுதினா நீங்களும் இனிமே என்ன கவிஞர் ஜெயராமன் தான் சொல்லணும் இனிமே.
ஒரு எம்பி
அந்த மாதிரி அவங்களும் ஒரு கவிதாயினி. அவங்க அந்த கவிதாயினி அவங்க வந்து அவங்களுடைய சொந்த தொகுதி, அதை பற்றி அவங்களும் கவலைப்படலை. எவ்வளோ எம்எல்ஏக்கள் யாரும் அதை பற்றி, மக்கள் பிரதிநிதிகள் யாரும் அதை பற்றி கவலையப்படலை. ஆனால் இதை சரி செய்ய, இதை மக்களுக்கு பயன்பாட்டில் இருக்கணும், இதை வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இந்த பாலம் மக்கள் உயிரை எப்போ வேணா பறிக்கும், இதை உடனடியாக நடவடிக்கை எடுன்னு பிஜேபிக்காரன் சொன்னால் அவனை நீங்கள் சொல்கிற மாதிரி விரட்டி விரட்டி எப்படி கஸ்தூரியை கைது செஞ்சாங்களோ, எப்படி நம்ம
இல்லை, அது நேற்று ஒரு சம்பவம் நடக்குது. அமித்ஷா அவர்களுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சிகள்லாம் போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க.
ரயில் மறியல் போராட்டம்,
அதில் வந்து ஒரு இடத்துல பார்க்குறேன், ஒரு கொடும்பாவி அதில் பெட்ரோல் கேனோட விடுதலை சிறுத்தைகள் கட்சினை வந்து அதை அப்படியே கொளுத்துறாங்க. அதெல்லாம் போலீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே வந்து ஒரு பூ மாலையை எடுத்துட்டு அந்த பாலத்துக்கு போட போகிறப்ப எதுக்கு அப்படி தாவி பிடிக்கிறாங்க போலீஸார்னு புரியல.
கருத்துரிமைங்க. அதாவது இவர் வந்து என்ன சொன்னாரு, இது அனைவருக்குமான ஆட்சி, ஓட்டு போடாதவங்களுக்குமான ஆட்சி, என்னை எதிர்த்து பேசுறவர்களுக்குமான ஆட்சி, அதெல்லாம் வாயால வட சொல்றது.
ஓட்டு போடாதவர்களுக்கும்
ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அவன் மாற்று கருத்து சொல்றான். நம்ம அவர் பேர் என்ன, ஜான், தூத்துக்குடிக்காரர் தான் அவரும். மும்பையில போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்களா அகமதாபாத்ல, ஜான் ரவி.
ஜான் ரவியா?
ஜான் ரவி பாருங்க, அவர் எவ்வளவு பெரிய குத்தம் செஞ்சிட்டாரு. எஸ்ஜி சூர்யா, திருச்சி உறையூர் புகழ், எவ்வளவு பேர் நீங்க பாருங்க. இவரு நம்ம இளைய பாரதம், நம்ம மாரிதாஸ் நம்ம இப்ப அவரை ஏத்துக்கிறது இல்லை, தேவையில்லாம அவர் கட்டிச்சோத்து பெருச்சாளி மாதிரி எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுருப்பாரு. ஆனா அவங்களெல்லாம் எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்க பாருங்க. நம்ம தம்பி ஃபயர் சதீஷ், எத்தனை பேர் இந்த மாதிரி, அதாவது பெரிய தவறுகள் செஞ்சவனை, அதுவும் வந்து உள்துறை அமைச்சருக்கு கொடும்பாவி கொளுத்துறேன்னு சொல்லி ஒரு கட்சி பெட்ரோல் டின்னோட வரும்போது வேடிக்கை பார்க்கக்கூடிய காவல்துறை மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக, அந்த பகுதியின் வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக போராட்டம் நடத்தினா பாஞ்சு செய்து கைது செய்யறதான். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட பித்தலாட்டத்தனம்.